அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பிறர் மானம் காப்போம். மானம் மரியாதையை கெடுக்கும் மற்ற செயல்கள். குத்தி காட்டுவது, கேவலப்படுத்துவது. குண்டான ஒருவரை பார்த்து யானை என்று சொல்வதும் மானை மானம் மரியாதை விஷயத்தில் விளையாடுவதுதான். கண் ஒரு மாதிரியாக இருப்பவரை பார்த்து அரை கண்ணன் அல்லது மாலை கண்ணன், ஒற்றை கண்ணன், மூடக்கண்ணு என்று சொல்வதும், பல் நீண்டு இருப்பவரை தேங்காய் திருவி என்று சொல்வதும், ஒருவரை ஒருவரை பெரிய கை உள்ளவரை பார்த்து வீட்டில் உள்ள ஒட்டடை கம்பு என்று சொல்வதும், கால் ஊனமான ஒருவரை பார்த்து நொண்டி என்று சொல்வதும், வழுக்கை தலை உள்ள ஒருவரை பார்த்து இவர் வந்து நின்றால் மெர்க்குரி லைட் தேவையில்லை என்று சொல்வதும் மிகவும் கேவலமான செயலாகும். இப்படி கூறுபவர்கள் பின்வரும் வசனத்தை பார்த்து திருந்தட்டும். நம்பிக்கை கொண்டோரே, ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். கேலி இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். எந்த பெண்களும் வேறு பெண்களை கேலி செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தோராக இருக்கக்கூடும். உங்களுக்குள் நீங்கள் குறை கூற வேண்டாம். பட்ட பெயர்கள் சூட்டிக்கொள்ள வேண்டாம். நம்பிக்கை கொண்ட பின் பாவமான பெயர் சூட்டுவது கெட்டது. திருந்திக் கொள்ளாதவர்கள் அநீதி இழைத்தோராவார். நம்பிக்கை கொண்டோரே, ஊகங்களின் அதிகமானதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். சில ஊகங்கள் பாவமான பாவமாகும். துருவி துருவி ஆராயாதீர்கள். உங்களில் ஒருவர் மற்றவரை புறம் பேசாதீர்கள். உங்களில் எவரேனும் இறந்த தமது சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? அதை வெறுப்பீர்கள் அல்லவா? அஞ்சுங்கள், அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினொன்று. சமுதாய நலன் கருதி ஒருவரின் குறையை வெளிப்படுத்துவது குற்றமில்லை. இவரின் குறையை வெளிப்படுத்தவில்லையானால் மக்கள் இவரை நம்பி கெட்டுப்போய் விடுவார்கள், ஏமாந்து விடுவார்கள் எனும் போது அவரின் குறையை தெளிவுபடுத்துவது கட்டாயமாகும். இதற்கு பின்வரும் நபி மொழியும் ஆதாரமாகும். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வீட்டுக்குள் வர அனுமதி கேட்டார். அவரை கண்ட நபி அவர்கள், இவர் அந்த கூட்டத்தாரிலேயே மிகவும் தீயவர் என்று என்னிடம் சொன்னார்கள். அவர் வந்து அமர்ந்தபோது அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலர்ந்த முகத்துடன் இதமாக நடந்து கொண்டார்கள். அந்த மனிதர் எழுந்து சென்றதும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, அந்த மனிதரை கண்டதும் தாங்கள் இவ்வாறு இவ்வாறு சொன்னீர்கள், பிறகு அவரிடம் மலர்ந்த முகத்துடன் இதமாக நடந்து கொண்டீர்களே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆயிஷா, நான் கடுமையாக நடந்து கொண்டதை நீ எப்போதாவது கண்டுள்ளாயா? எவரது தீங்கை அஞ்சி மக்கள் அவருடன் இயல்பாக பழகாமல் விட்டு விடுகிறார்களோ அவரே மறுமை நாளில் அல்லாஹ்விடம் அந்தஸ்தில் மிகவும் மோசமானவராவார் என்றும் சொன்னார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆறாயிரத்தி முப்பத்தி ஒன்ப முப்பத்தி இரண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.